அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மகாபெரிவா ஒரு முறை சென்னை அடுத்துள்ள சந்தவேலூர் அப்படிங்கிற ஒரு இடம், இப்பொழுது அது சுங்குவார் சத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுறது. அந்த சுங்குவார் சத்திரத்தில் பெரியவா முகாமிட்டிருக்கு. சிவராத்திரி டைம் அது. சிவராத்திரி டைம் அது. அந்த சிவராத்திரிக்காக தான் அங்கே முகாமிட்டிருக்கான். எப்போவுமே நம்ம மடத்தில் சிவராத்திரி டயத்தில் ரெண்டு குருவோட ஆராதனை வரும். சிவராத்திரிக்கு முன்னால் வர ஒரு அஷ்டமி திதியில் பெரிவாளுடைய பரமகுரு ஆராதனை வரும். பரமகுருனா குருவுக்கு குரு, பெரிவாளுடைய குருவோட குரு, பெரிவாளுடைய குருவோட பெரிவாளுடைய வரலாறுல பார்த்தோன்னா பெரிவாளுடைய வாழ்க்கை வரலாறுல படிச்சிருந்த எல்லாம் பார்த்துருந்து கேட்டிருப்பேள் நிறைய. பெரிவாளை செலக்ட் பண்ணின குரு இவர் தான் வரணும் அப்படின்னு செலக்ட் பண்ணின அந்த குரு அவர் காலம் ஆயிட்டார். அதுக்கப்புறம் நடுவில் ஒரு வாரத்துக்கு பெரிவாளுடைய கசின் வந்து அவருக்கு பட்டம் கொடுக்குறா இல்லையா, அந்த குரு வந்து பெரிவாளுடைய இம்மீடியட் குரு. அதுக்கு முன்னாடி காலமான பெரிவாளை செலக்ட் பண்ணிட்டு போன குரு பரமகுரு. எப்பவுமே குரு பரம்பரை அப்படி சொல்கிறது இல்லையா, குரு பரமகுரு பரமேஷ்டி குரு பராத்பர குரு அப்படின்னு குரு பரம்பரையை சொல்கிறது. குரு குருவோட குரு குருவோட குரு குருவோட குரு, இப்படி அந்த பரமகுருவோட ஆராதனை அஷ்டமி திதி அந்த சுங்குவார்சத்திரம் சந்தவேலூரில் நடக்கிறது. சென்னையில் ட்ரிப்ளிகேனில் முரளி கஃபேன்னு கேள்விப்பட்டிருப்பேன். முரளி கஃபேயோட அந்த மாமி, அவாத்து மாமி மீனாட்சி அம்மான்னு பேர். நல்லா தெரியும், எங்கள் அம்மாவுக்கும் தெரியும், நான் பார்த்துருக்கேன் மீனாட்சி மாமியை. இப்போது போக் ரோட்டில் மீனாட்சி கல்யாண மண்டபம் இருக்கே, அதுவும் அவளோடது தான், முரளி கஃபே ஆத்தது தான். இந்த மீனாட்சி மாமி எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. நானே பார்த்துருக்கேன் அந்த மாமியை. இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன் மாமி. இந்த மீனாட்சி மாமி வந்து அவளும் சரி அவள் குடும்பத்தாரும் சரி மகாபெரிவாள்கிட்ட ஒரு அத்தியந்த பக்தி. நிறையா ஒரு கைங்கரியங்கள்லாம் மடத்துக்கு பண்ணிட்டு இருந்திருக்கா, இன்னி வரைக்கும் பண்ணிட்டு இருக்கா அவள் குடும்பத்தினர். இந்த மீனாட்சி மாமி என்ன பண்ணுறா, பெரியவா ஆராதனை வருது, பெரியவாளுடைய பரமகுரு ஆராதனை வருது. அந்த டயத்தில் பெரியவாளை தரிசனம் பண்ண போகிறா. அதனால் நிறைய காய்கறிகள், இந்த ஆராதனைக்கு தேவையான பொருட்கள், இந்த நெய், இந்த மாதிரி மளிகை சாமான், நிறையா காய்கறி இதெல்லாம் வாங்கிட்டு பெரியவா இருக்கிற அந்த சுங்குவா சத்திரத்துக்கு போகிறான். போய் பெரியவா முன்னாடி வைக்கிறான். வச்சுட்டு தான் தெரியறது மாமிக்கு, அன்னைக்கு ஆராதனை முன்னாடி நாளே முடிஞ்சிடுது. மாமி இந்த என்னோ பார்த்துருக்கா பஞ்சாங்கம், ஆனால் தான் போகிற அன்னைக்கு தான் ஆராதனை நினச்சுட்டான். ஆனால் மாமி ஒரு நாள் தள்ளி போயிட்டா, முன்னாடி நாள் ஆராதனை முடிஞ்சு போயிடுது மடத்தில். கேள்விப்படுறா. பெரியவா முன்னாடி வச்சுட்டு, பெரியவா இந்த மாதிரி ஆராதனை ஆயிடுத்தே, பரவாயில்ல பெரியவா, நான் இதை வந்து அவன் மனசை தேத்திக்கிறா. மனசு கஷ்டமாக இருக்குது மாமிக்கு, தேத்திக்கிறா. இவ்வளோ கொண்டு வந்துட்டு ஆராதனைக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுத்தே, நம்ம ஒரு நாள் லேட்டாக வந்துட்டோமே, நம்ம சரியாக பார்க்காம வந்துட்டோம் வருத்தப்படுறா. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு பெரியவாள்கிட்ட இதெல்லாம் வந்து சந்திரமௌலீஸ்வரர் சந்திரப்பனை கைங்கிறதுக்கும் மடத்துக்கும் எடுத்துக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறான். நைவேத்தியத்துக்கு அப்புறம் மற்றவாளுக்கு சாப்பாடெல்லாம் யூஸ் போடு, சந்திரப்பனில் சாப்பாடு போடுவா இல்லையா, அதுக்கெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே பெரியவா என்ன பண்ணுறா, உடனே அணுக்கத்தன்றை கூப்பிட்டு யாராவது 4 பிராமணா, நம்ம நேம பிராமணா இன்னும் சாப்பிடாம காத்தாலேருந்து வெறும் வயிற்றோடு இருக்காளான்னு பாரு, அப்படி அவளை பார்த்து அழிச்சுன்னு வா, அவளை வச்சு இன்றைக்கி திருப்பியும் ஆராதனை பண்ணலாம் அப்படிங்கிறா பெரியவா. சாதாரண விஷயமா ஆராதனை பண்ணுறதுன்னா மடத்தில் அதற்கான வேலைகள் நிறையா. ஆராதனைனா ஆராதனைக்கு உண்டான அந்த சமையல்லாம் பண்ணியாகணும், எல்லாம் இருக்கே. அதை உடனே நம்ம இன்றைக்கி பண்ணலாம், திருப்பியும் ஆராதனை பண்ணலாம். 4 பிராமணால் அழிச்சணும். அதுக்கேற்ற மாதிரி நான் அந்த சாப்பிடாமல் இருக்கிற 4 பிராமணா எப்போவுமே மடத்தில் வந்து பூஜை கட்டில் தினமுமே நேம பிராமணா சாப்பிடுவா. நேம பிராமணான்னு சொல்லிட்டு 2 பேரும் ஏதோ சாப்பிடுவா. நேம பிராமணா சாப்பிட்டு சுவாசனிக்கெல்லாம் தீர்த்தம் கொடுத்துட்டு தான் பெரியவா உள்ளே தான் அப்புறம்தான் பெரியவா பிக்ஷை பண்ணுவாள். அந்த நியம பிராமணாலோ என்னமோ தெரியல, நியம பிராமணாளுக்காக வந்தவாளை ஆராதனைக்கு உட்கார வச்சுட்டாலோ அவளை உட்கார வச்சு நல்ல கிரமமாக ஆராதனை பண்ணி தீர்த்த நாராயண சுற்றி ஆராதனை எப்படி நடக்குமோ அதே திருப்பியும் எல்லா சமையலும் பண்ணி இப்படியே எல்லாம் பண்ணிட்டா பெரியவா. இந்த மாமி கொண்டு வந்திருக்காளே அந்த சாமானை யூஸ் பண்ணி, இந்த மாமி கொண்டு வந்து அந்த சாமானை மட்டுமே யூஸ் பண்ணி ஆராதனை திருப்பியும் பண்ணி எல்லாம் பண்ணி தீர்த்த நாராயண சுற்றி எல்லாம் பண்ணிட்டு பிரசாதம் கொடுக்கறதுக்காக பெரியவா உட்காண்டிருக்கா. அப்போ அந்த முரளிக்கே அது மாமி மீனாட்சி மாமி நமஸ்காரம் பண்ணிட்டு கண்களில் கண்ணீராக கொட்டுறது. பெரியவாளுக்கு பாவம், நான் ரொம்ப சிரமம் கொடுத்தேன். மாமிக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாகவும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது. நாம் தப்பாக கொண்டு வந்துட்டு இப்படி ரெண்டு தரம் மடத்துக்கு சிரமத்தை கொடுத்துட்டோமேன்ட்டு. இன்னும் மடத்தில் இருக்கிற அத்தனை பேரும் வேலை செஞ்சுருக்காளே, ரொம்ப என்னால் சிரமம் சொல்கிறா மாமி. என்னால் பெரியவாளுக்கு ரொம்ப சிரமம், நான் தான் தப்பாக புரிஞ்சுட்டு லேட்டாக வந்துட்டேன், பெரியவா பாவம் எனக்காக இவ்வளோ சிரமம் பட்டிருக்கா அப்படின்னு உடனே பெரியவா நான் பெரியவாளுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன் ஏதோ சொல்லியிருக்கா.
உடனே பெரியவா, என்னது நீ எனக்கு நன்றி சொல்கிறியா, எனக்கு thanks சொல்கிறியா அப்படிங்கிறா பெரியவா. நான் தான் உனக்கு thanks சொல்லணும் அப்படிங்கிறா பெரியவா. இந்த மாமிக்கு புரியல, இவர் எதுக்கு நமக்கு thanks சொல்லணும் புரியலையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. நான் தான் உனக்கு thanks சொல்லணும், நீ என்னோட குருநாதால இன்னொரு தரம் நினைக்கிறதுக்கு நீ ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தியே, அதுக்காக நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும், நீ எனக்கு நன்றி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, உனக்கு நான் தான் நன்றி சொல்லணும். ரெண்டாந்தரம் என் குருநாதால அடுத்த நாளும் நினைக்கிற அளவுக்கு எனக்கு வந்து ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த உனக்கு தான் நான் நன்றி சொல்லணுங்கிறா பெரியவா. எல்லாரும் சுற்றி இருந்தவ எல்லாரும் அப்படியே புலகாங்கிதம் அடைகிறா, ஆச்சரியப்பட்டு போகிறா, எப்பேற்பட்ட குரு பக்தி பெரியவாளுக்கு அப்படின்ட்டு. பெரியவாளுக்கு உண்டான குரு பக்தி அப்பேற்பட்ட குரு பக்தி. ஆதிசங்கராச்சாரியா பகவத்பாதாள் பேர்லேயும் அப்படி ஒரு மரியாதை, அப்படி ஒரு வாஞ்சை, அப்படி ஒரு குரு பக்தி. அதே மாதிரி தன்னுடைய குரு பரமகுரு பராத்பர குரு எல்லாருடைய ஆராதனையிலையும் அப்படி ஒரு ஸ்ரத்தையாக பண்ணுவா பெரியவா. அப்படி ஒரு குரு பக்தி பெரியவாளுக்கு. அதே மாதிரி நம்ம மடத்தில் எல்லா ஆராதனையும் நன்னா பண்ணுவா. இப்போ நம்ம மகாபெரிவாளுக்கு ஆராதனையை பார்க்கணும், அப்படி இருக்கும், விமர்சையாக நடக்கும், ஒரு பெரிய கல்யாணம் மாதிரி நடக்கும். அத்தனை பிராமணா உக்காண்டிருப்பா, 32 பிராமணான்னு நினைக்கிறேன் உக்காண்டிருப்பா. அத்தனை பிராமணாளுக்கும் வெள்ளியிலேயே சொம்பும் வெள்ளியில் குடமும் பலகையும் விசிறியும் கொடையும் எல்லா தானமும் பண்ணி அம்மா அமக்களமாக பண்ணுவா ஆராதனை. எல்லா வந்தவா அத்தனை பேருக்கும் சாப்பாடு போடுவா ஆராதனை அன்னைக்கு. அதே மாதிரி இப்போ புது பிரிவா ஜெயந்திர பிரிவாளுக்கும் சேர்த்து பாலப்பிரிவா நன்னா பண்ணுறா. இது மாதிரி ஆராதனை குரு பக்திக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னா நம்ம மடத்தில் இருக்கிற ஆச்சாரியால் தான் சொல்லணும். அப்பேற்பட்ட குரு பக்தி. இப்போது நம்ம வீட்டிலலாம் கூட பூஜைகள்லாம் பண்ணுவோம், அடுத்த நாள் புனர்பூஜைன்னு ஒன்று பண்ணுவோம் இல்லையா? அது நம்ம பூஜையில் தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் பெரியவா ஆராதனையிலையும் அது பண்ணி காமிச்சா. புனர் ஆராதனை மாதிரி புனர் பூஜை மாதிரி புனர் ஆராதனை பண்ணி தன் குருநாதாளை இன்னொரு தரம் எனக்கு நினைவு கூறத்துக்கு உதவி பண்ண உனக்கு தான் நான் நன்றி சொல்லணும்னு அந்த மீனாட்சி மாமிகிட்ட சொல்லி மீனாட்சி மாமி காலில் விழுந்து பெரியவா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி பேர்பட்ட ஒரு குருபக்தி குருபக்தி அப்படின்னு இருக்கா கணத்தில் போட்டு நமஸ்காரம் பண்ணுறாளாம். மாமி வந்து ரொம்ப பக்தி. மாமி நான் நேராக பார்த்துருக்கேன். நான் ரொம்ப குழந்தை, எங்கள் அம்மா வந்து இந்த மாமிக்கு ஃப்ரெண்டு சரோஜா சரோஜான்னு பேசுவேன் எங்கள் அம்மாட்ட. முரளி கேஃபாத்து மாமிம்பா அம்மா, முரளி கேஃபாத்து மாமி, முரளி கேஃபாத்து மாமிம்பா. இந்த முரளி கேஃப் அந்த ஹோட்டலோட ஒரு இருந்தது, இப்போ இருக்கான்னு எனக்கு தெரியல. இந்த ட்ரிப்ளிகேனில் இருந்தது முரளி கேஃபாத்து. அந்த அம்மா அவள்லாம் குடும்பத்துக்காரா பெரியவாள்கிட்ட அப்படி ஒரு குருபக்தி, பெரியவாளுடைய குருபக்தியை சொல்லவே வேண்டாம். அப்படி ஒரு குருபக்தி. இந்த ஆராதனையை திருப்பி பண்ணினாள். அந்த மாமி கொண்டு வந்த சாமான் வீணாக போகக்கூடாது அப்படின்னு அந்த சாமானுக்காக இல்லை, தன் குருநாதாளுக்கு இன்னொரு தரம் ஆராதனை பண்ணணும்னு குருநாதாருடைய ஒரு இச்சையோ ஒரு ஒரு இதுவோ இன்னும் சங்கல்பமோன்னு சொல்லிட்டு பெரியவா திருப்பியும் பண்ணி காமிச்சாளாம். அது மாதிரி தன்னுடைய பக்தையோட ஒரு மனசும் நோகக்கூடாது, அந்த சாமானும் வீணாகக்கூடாது, நமக்கும் குருநாதரை இன்னொரு தரம் நினைச்ச ஒரு பலன் கிடைக்கும், ஒரு இது உண்டுங்கிறதுக்காக பெரியவா அன்றைக்கி பண்ணி காமிச்சாளாம். உனக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு அப்பேற்பட்ட ஒரு குரு பக்தி பெரியவாளுக்கு. ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமா.